கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சூரியனை தன் வஸ்திரமாக அணிந்திருக்கிற ஒரு கர்ப்பவதியான ஸ்திரீ இருப்பதாகவும், அவள் தன் சிரசில் 12 நட்சத்திரங்களை கிரீடமாக அணிந்திருப்பதாகவும், அவள் பாதத்தின் கீழே சந்திரன் இருப்பதாகவும், ஆனால் கர்ப்பவதியான அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடனே அந்த பிள்ளையை பட்சிக்கும்படி அவளுக்கு முன்பாக ஒரு வலு சர்ப்பம் நின்று கொண்டிருப்பதாகவும் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் நடக்கக்கூடியவை ஆகும். அந்த ஸ்திரீ யார், அவளுக்கு என்ன குழந்தை பிறந்தது, அது யார் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலும் 5ஆம் வசனத்திலும், அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களுள்ள கிரீடமும் இருந்தன. அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி அலறினாள். சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வசனங்களில் கூறப்பட்டிருக்கிற ஸ்திரீ என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும் உருவக வார்த்தை ஆகும். பரிசுத்த வேதாகமத்தில் பல வசனங்களில் இஸ்ரவேல் தேசத்தை ஒரு ஸ்திரீக்கு ஒப்பிட்டு பேசப்பட்டுள்ளது. சீயோன் குமாரத்தி, எருசலேம் குமாரத்தி என்று ஒரு பெண்ணாக அடையாளப்படுத்தி இஸ்ரேல் தேசத்தை பற்றி கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த ஸ்திரீயின் சிரசில் 12 நட்சத்திரங்கள் உள்ள ஒரு கிரீடம் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது ஆதியாகமத்தில் யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு தன் தகப்பனாகிய யாக்கோபிடம் கூறுகிறான். யோசேப்பு கண்ட சொப்பனத்தில் 12 நட்சத்திரங்களை அவன் பார்த்ததாக தன் தகப்பனிடம் கூறுகிறான். அதற்கு யாக்கோபு, 12 நட்சத்திரங்கள் என்பது யாக்கோபின் 12 குமாரர்கள் என்று அர்த்தம் என்று கூறுகிறார். யாக்கோபின் 12 குமாரர்கள் அவர்களுடைய சந்ததியார் தான் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆவார்கள். அவர்கள்தான் இஸ்ரவேல் தேசத்தின் 12 கோத்திரத்தார் ஆவார்கள். எனவே அந்த ஸ்திரீயாகிய இஸ்ரவேல் தேசம் என்பது யாக்கோபின் குமாரர்களாகிய 12 கோத்திரத்தார் உடையது என்பதற்கு அடையாளமாகவே அந்த ஸ்திரீ 12 நட்சத்திரங்களாலான கிரீடத்தை அணிந்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அவள் சூரியனை அணிந்திருக்கிறாள் என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், வேதத்தில் இயேசுவை நீதியின் சூரியன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இஸ்ரவேல் ஜனங்களாகிய தம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தராகிய இயேசு மட்டுமே நீதி செய்கிறவராக, அவர்களுக்கு நியாயம் செய்கிறவராக இருக்கிறார் என்பதை குறிப்பிடும் அடையாளமாகவே அந்த ஸ்திரீ சூரியனை அணிந்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அவள் பாதங்களின் கீழ் சந்திரன் இருப்பதாக எழுதப்பட்டுள்ளது. சங்கீதம் அதாவது சந்திரன் இருப்பதாக எழுதப்பட்டுள்ளது. சங்கீதம் 72ஆம், அந்த 72ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தின்படி சந்திரன் என்பது சமாதானத்துக்கு அடையாளமாக கூறப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரவேல் தேசத்திற்கு கர்த்தராகிய இயேசுவே நீதி செய்கிறவர், அவரே அவர்களுக்கு சமாதானத்தை அருளுகிறவர் என்று கர்த்தர் அந்த தேசத்துக்காக அவர் செயல்படுவதை பற்றி குறிப்பிடப்பட்டது. அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாயிருந்து ஒரு ஆண் பிள்ளையை பெற்றதாகவும், அந்த பிள்ளை பிறந்தவுடனேயே அந்த பிள்ளையை பட்சிக்கும்படிக்கு ஒரு வலசர்ப்பமானது அந்த ஸ்திரீக்கு முன்பாக நிற்பதாகவும் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆண் பிள்ளை பிறந்தவுடன் பிள்ளையை பட்சித்து போட வலு சர்ப்பத்தால் முடியவில்லை, தோற்று போனது. அந்த ஆண் பிள்ளை பரலோகத்திற்கு தேவனுடைய சிங்காசனத்திடத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது என வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதில் ஆண் பிள்ளை என்பது இயேசுவை குறிக்கும். இயேசு மனிதனாக வந்தபோது இஸ்ரேல் தேசத்தில் ஒரு யூத மனிதனாகத்தான் பிறந்தார். அதாவது இஸ்ரேல் தேசத்தின் மூலமாகத்தான் இயேசு வந்தார். பிதாவாகிய தேவன் இயேசுவை உலகத்தில் பிறக்க வைப்பதற்கு இஸ்ரேல் தேசத்தை தான் பயன்படுத்தினார். எனவே அந்த ஸ்திரீயாகிய இஸ்ரேல் தேசம் பெற்ற ஆண் பிள்ளை என்பது இயேசுவை குறிக்கும் வார்த்தையாகும். மேலும் அந்த ஸ்திரீ பெற்ற ஆண் பிள்ளை சகல ஜாதியாரையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் என்று 5ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. 2ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தில் இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று இயேசுவை குறித்து தீர்க்க தரிசனமாக முன் அறிவிக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் பகிரங்க வருகையின் போது பூமியில் உள்ள துன்மார்க்கர்களையும் Antichrist வையும் அழித்து பூமியின் ராஜாதி ராஜாவாக இயேசு 1000 வருஷம் ஆளுகை செய்வார். இதை குறித்து அவர் இருப்பு கோலால் ஆளுகை செய்வார் என கூறப்பட்டுள்ளது. அந்த ஆண் பிள்ளையை அழித்து விடும்படி வலுசர்ப்பம் நின்று கொண்டிருந்ததாக எழுதப்பட்டுள்ளது. இதில் வலுசர்ப்பம் என்பது பிசாசாகிய சாத்தானை குறிக்கும் வார்த்தை. இயேசு பூமியில் மனிதனாக வந்த அந்த தேவ திட்டத்தை நிறைவேற விடாதபடி, மனுக்குலத்தை மீட்க விடாதபடிக்கு இயேசுவை எப்படியாவது தடுப்பதற்காக சாத்தானானவன் இயேசுவின் சிலுவை மரணத்தின் கடைசி நிமிஷம் வரை போராடினான். ஆனால் சாத்தானால் தேவ திட்டத்தை தடுத்து அழிக்க முடியவில்லை. இயேசு சிலுவையில் மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதாவின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். இதை பற்றித்தான் அந்த ஆண் பிள்ளை தேவனுடைய சிங்காசனத்திடத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று சொல்லப்பட்டுள்ளது. மேலும் வெளிப்படுத்தும் விசேஷம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று, மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள்.
அதாவது அவனை சேர்ந்த தூதர்களும் வலுசர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பமும் அதை சேர்ந்த தூதர்களும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது இயேசுவின் ரகசிய வருகையின் போது நடக்கிற சம்பவம். இப்போது சாத்தானும் அவனுடைய அசுத்த தூதர்களும் வான மண்டலங்களில் பொல்லாத ஆவிகளாக இருக்கின்றன. ஆனால் ரகசிய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படும் போது அதற்கு முன்பாக அந்த வான மண்டலங்களிலிருந்து சாத்தானும் அவனுடைய கூட்டமும் கீழே பூமியில் தள்ளப்பட்டு விடுவார்கள். பரிசுத்தவான்கள் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஆனால் ஆயத்தமில்லாமல் அரைகுறையாக வாழ்கிற கிறிஸ்தவர்கள் கைவிடப்படுவார்கள். சாத்தான் கீழே தள்ளப்படுவான், அவனுடைய கூட்டத்தோடு கூட பூமியில் தள்ளப்பட்டு போவான். அவர்கள் Antichrist வின் 7 வருஷ உபத்திரவ காலத்தில் பூமியில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் வேதனைப்படுவார்கள். வானத்திலிருந்து தள்ளப்பட்ட வலுசர்ப்பமாகிய சாத்தானால் இயேசுவின் மூலமாக நடந்த தேவனுடைய மீட்பின் திட்டத்தையும் தடுக்க முடியவில்லை. இயேசுவின் ரகசிய வருகையில் சென்ற பரிசுத்தவான்களையும் தடுக்க முடியாமல் தான் தோற்று போன ஆக்ரோஷத்தில் Antichrist வின் ஆட்சியில் அந்த ஸ்திரீயாகிய இஸ்ரவேல் ஜனங்களாகிய யூதர்களை கொன்று போடும்படி துரத்துவான், கொலை செய்ய தேடி துரத்துவான். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஸ்திரீயானவள் வனாந்திரத்திற்கு ஓடி போனால் அங்கே 1260 நாளளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது என்றும் 13ஆம் 14ஆம் வசனங்களில் வலுசர்ப்பமானது தான் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கத்தக்கதாய் வனாந்திரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் 2 சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் 1260 நாள் என்பது 3.5 வருஷங்களை குறிக்கும். ஒரு காலம் என்பது ஒரு வருஷத்தையும், காலங்கள் என்பது 2 வருஷங்களையும், அரை காலம் என்பது அரை வருஷத்தையும், மொத்தத்தில் 3.5 வருஷங்களை குறிக்கும். அதாவது 1260 நாள் என்பதைத்தான், அந்த 3.5 வருஷங்களைத்தான் மறுபடியும் ஒரு காலம், காலங்கள், அரை காலம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் Antichrist வின் 7 வருஷ உபத்திரவ காலத்தின் இரண்டாம் பகுதியாகிய மகா உபத்திரவ காலத்தில் நடக்கும். கடைசி 3.5 வருஷங்களில் யூதர்களை Antichrist மிக கொடூரமாக சித்திரவதை செய்வான். ஆனால் அந்த ஸ்திரீயாகிய இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்க தேவன் ஏற்கனவே வனாந்தரத்தில் அவர்களுக்கு இடத்தை ஆயத்தமாக்கி வைத்திருப்பாராம். அங்கே யூதர்கள் ஓடி போய் அந்திகிறிஸ்துவால் கண்டுபிடிக்க முடியாதபடி ஒளித்துக் கொள்வார்களாம். அந்த ஸ்திரீ அப்படி ஓடி போகும்படி அவளுக்கு பெருங்கழுகின் 2 சிறகுகள் கொடுக்கப்படுமாம். இதில் பெருங்கழுகின் சிறகு என்பது தேவனுடைய வல்லமையை குறிக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பழைய ஏற்பாட்டில் வனாந்தரங்களில் நடத்தி கொண்டு வந்ததை குறித்து கழுகு தன் செட்டைகளின் மேல் தன் குஞ்சுகளை சுமந்து செல்வதைப் போல உங்கள் வழிகளிலெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் கண்டிருக்கிறீர்களே என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் கூறுகிறாரே. எனவே அந்திகிறிஸ்துவுக்கு தப்புவிக்கும்படி தேவன் தமது வல்லமையினால் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தின் மறைத்து வைத்து அவர்களை மகா உபத்திரவ நாட்களாகிய கடைசி 3.5 வருஷங்களில் போஷித்து பாதுகாப்பார். எனவே அந்திகிறிஸ்துவால் யூதர்களை அழிக்க முடியாததால் அவன் கோபம் அந்நாட்களில் பூமியில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மீது வருமாம். இதை குறித்து 17ஆம் அதிகாரத்தில், அப்பொழுது வலுசர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களும் ஆகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று என்று கூறப்பட்டுள்ளது. அந்த ஸ்திரீயாகிய இஸ்ரேலின் சந்ததி என்பது கிறிஸ்தவர்களை குறிக்கும். இஸ்ரேல் தேசத்தின் மூலமாக வந்த இயேசுவின் மூலமாக மீட்கப்பட்ட புறஜாதி கிறிஸ்தவர்கள் தான் அந்த சந்ததி. எனவே யூதர்கள் மேலுள்ள ஆத்திரத்தில் Antichrist கிறிஸ்தவர்களை அந்நாட்களில் வேதனைப்படுத்தி யுத்தம் பண்ணி கொலை செய்வான். சாத்தானுடைய பிரதான நோக்கமே யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அழிக்க வேண்டும் என்பதுதான். காரணம், மாம்சத்தின்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யூதர்கள், இயேசுவின் மூலமாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள். Antichrist வின் நாட்கள் மிக கொடூரமானவையாக இருக்கும். எனவே அந்த நாட்களுக்கு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் அதற்கு முன்பு நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.